புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி வட்டம் சேந்தாங்குடி என்ற கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஈராயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான ஒரு சிவன் கோயிலை பார்க்க முடியும். மண்ணுக்குள்ள புதைந்த நிலையில இருக்கிற ஒரு சிவலிங்க திருமேனியும் அதே போல அதற்கு எதிர்புறமே இருக்கிற நந்தியம் பெருமானையும் பார்க்க முடியும். இது என்ன நிலையில இருக்கு, இந்த கோயிலினுடைய விவரங்கள் என்ன, அது எல்லாத்தையும் இந்த காணொலியை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஐயா. வணக்கம் ஐயா. ஐயா தான் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை பல ஆண்டு காலமாக எப்படியாவது வெளி கொண்டு வரணும், இந்த கோயிலுக்கு ஒரு நல்லது நடக்கணுன்றதுக்காக பல முயற்சிகளை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. சேந்தாக்குளம் ஏரி கரை ஓரமாக தான் கட்டப்பட்டிருக்கு. முன்னொரு காலத்தில் இந்த இடத்துல ஒரு வாழ்விட இடமாவே இருந்திருக்கு. இப்போ அது எல்லாமே முற்றிலும் மண்ணுக்குள்ளே புதைந்த நிலையில தான் இருக்குது. இந்த கோயிலும் முழுக்க முழுக்க அழிந்து அந்த கோயில் இருந்ததற்கான தடயமும் அதே போல் அந்த இடத்துல சிவலிங்க திருமேனியும் நந்திய பெருமான் திருமேனியும் மட்டும்தான் இந்த இடத்துல பார்க்க முடியுது. ஐயாட்ட இந்த கோயிலை பற்றிய தகவல்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம் வாங்க. ஐயா வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம் வணக்கம்.
ஐயா நலமா இருக்கீங்களா?
நலமாக இருக்கேன், நலமாக.
ஐயா உங்களுடைய திருநாமங்கய்யா?
ராஜேந்திரன்.
ராஜேந்திரன். ஐயாவுடைய திருநாமம் வந்து நான் ராஜேந்திரன். ஐயா இந்த கோயிலை நீங்கள் எத்தனை ஆண்டு காலமாக பார்த்துட்டு இருக்கீங்கய்யா?
நாங்கள் இப்போ இந்த வந்து ஒரு பத்து பதினோரு வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
பதினோரு ஆண்டுகளா?
பதினோரு பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி.
அது முள்புதர் வ வண்டி கிடந்துச்சு. அப்புறம் சுத்தம் பண்ணிவிட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை சித்திரை சித்திரை ஒன்றுக்கு அன்னதானம் போடுவோம், சாமி கும்பிடுவோம்.
ஆ ஓ சித்திரை ஒன்று. சரி. ஓ
அப்புறம் விசேஷ காலத்தில் மட்டும் சாமி கும்பிடுவோம்.
அதான் கேரளா தான் இப்போ தான் பேசினாப்புல. கேரளாவுக்கு
சரி சரி.
அப்படியே ஓடி இருந்துச்சு.
ஏதோ லாரியில் ஏறி போயிட்டானா,
ம்
அப்புறம் குறிப்பிட்ட மூணு வருஷ காலமாக அப்புறம் வந்து அந்த கோயிலை வந்து புனரமைக்கணும், இப்படியே
இன்னைக்கு தான் வருவானா, நாளைக்கு அவசியம் வர சொல்கிறேன், நான் பேசிட்டு உங்களுக்கு கூப்பிட்றேன்னு இருக்காப்புல.
ம்
இருக்கே அப்படின்னு நினச்சி அப்புறம் அந்த கோயிலுக்குள்ள ஏற்பாடை வந்து அப்புறம் காஞ்சிபுரம் திருவண்ணாமலையிலேருந்து வந்து அவங்க வந்து
வந்து சாவியே கொடுத்தானா போதும், அவன் வர கேரளா வேணா ஆந்திரா வேணா கர்நாடகா எங்கே சுற்றுற நமக்கு என்ன?
ம்
அவங்க சொல்லி வந்து பிரதோஷத்தை பண்ணுங்க,
ஆமாம், நக்கடி பேரா இருக்கான்
ம்
பிரதோஷம் பண்ணுங்க, ஒளி ஒளி
நான் உன் பேர் சொன்ன அண்ணனை ஓட்டி விடுவானுங்க.
ம்
கொடுங்க, எல்லாம் ஒளி ஒளி கொடுத்தா எல்லாருமே வெளில வந்துடுவாங்க,
சரி அப்போனா பிரச்சனை இல்லை, எங்கள் அண்ணன் தான்டா அப்படின்னு சொல்லிட்டு
ஓ
சாமிகள் பூரா வெளில வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க.
ரொம்ப தான் நினச்சி பிரச்சனை இல்லாமல் போயிருமே, நம்ம பக்கத்து வீடு வேற போச்சு, பக்கத்து ஊராக போச்சு, ரொம்ப வேண்டிய குடும்பமாக வேறு போயிட்டானே நம்ம என்ன பார்த்துக்கிட்டு.
நான் அதுபடி வந்து இப்போ மூன்று வருஷ காலமாக பிரதோஷம் மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டே வர்றோம்.
ம்
ஒன்று ஒன்றும் சிறப்பாக எல்லாமே சாமியெல்லாம் வந்து நல்லா அருளை கொடுத்து நல்லா வந்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ம்
அதனால் ஒன்றும் சிறப்பு இல்லை. அப்புறம் ஒளி கொடுக்க சொன்னால் ஒளி கொடுத்தோம், எல்லாம் கொடுத்தோம். அந்த கோ கோயிலை வந்து புனரமைக்கணும், அந்த இதில் தான் நாங்கள் இருக்கோம், அந்த ஆசையில் இருக்கோம்.
இன்னைக்கு இந்த கோயில் வந்து இப்போ பார்க்குற நிலையில் இருக்குது. ஆனால் சில ஆண்டுகளுக்கு முன்பு வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு புதற்காடு மண்டி போன ஒரு இடமா தான் இருந்திருக்கு. பல முயற்சிகளை செய்து இந்த கோயிலை எப்படியாவது மீட்டு கொண்டு வரணும், அதே போல் பழமையான கோயில்களை அழியாமல் பாதுகாக்கணுன்ற ஒரு எண்ணத்தோட இந்த ஊர் மக்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த கோயிலை எப்படியாவது அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுன்றதுக்காக முயற்சி செஞ்சிட்டு இருக்காங்க. அது இப்படி தான் நம்ம வந்து தஞ்சையிலேருந்து புறப்பட்டு நம்ம இங்கே வந்திருக்கோம். ஐயா இந்த கோயிலை பற்றிய வேறு ஏதேனும் தகவல்கள் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்களா ஐயா?
வேற ஒன்றும் பெரியவர்களுக்கு வந்து சரியான அது வந்து தெரியலை, அவங்களுக்கு தகவல் தெரியலை.
தெரியலை.
ஏன்னா நூறு வயசு உள்ளவங்களுக்கு பூராவே இந்த கோயிலுடைய வரலாறு தெரியலை.
ம் தெரியலை. ஆ
அதுக்கு பின்ன அதுக்கு முன்னாடி அப்பா அந்த புதர்கள்லாம் மண்டி கிடந்து அது க பார்க்காம விட்டாங்க.
ம்
கோயிலை வந்து வழிவிடாமல் விட்டதுனால அதுக்கு தெரியாமல் போயிடுச்சு.
ஆ அதே தான் தெரிஞ்சிருக்கும்.
வழிபட்டுக்கிட்டே இருந்தாலும் தெரிஞ்சிருக்கும். வழிபட்டால் அது யார் வழிபட்டது, யார் முன்னோர்கள், எத்தனை யார் குடியிருந்தது அப்படிங்கிறது தெரியலை. நம்ம அதுக்கு பின்னாடி இப்போ தான் வந்து நம்ம அந்த வருஷம் ஒரு தடவை ஊர்லேருந்து முயற்சி பண்ணி அதை வந்து அன்னதானம் போட்டு ஊர் முக்கிய எல்லாரும் சேர்ந்து எல்லாம் செஞ்சு இது இப்போ கொண்டு வந்தோம்.
பரவாயில்ல.
அதுக்கு பின்னாடி கோயிலை வந்து நம்ம வந்து கட்டலாமே, ஒரு புனரமைக்கலாமே அப்படின்னு ஒரு எண்ணம் எல்லாருக்கும் வந்து அப்புறம் தான் இந்த பிரதோஷ ஏற்பாடை பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம் சிவ சிவா
அது ஐயா வந்து அவர் அருள் கொடுத்தாருன்னா நம்ம வந்து அந்த கோயிலுக்கான ஆலய வழிபாட்டை வந்து நம்ம ஆலய ஆலயத்தை கிளப்புறதுக்கான இதை நம்ம செஞ்சிடலாம்.
வந்துடுவாருங்க, அவ்வளோதான் வந்துடுவார். சரிங்க ஐயா, இந்த ஊரில் வேறு ஏதேனும் சிவன் கோயில்கள் இருக்கா?
ம் இது இந்த ஊரில் இல்லை, இந்த ஊரில் இல்லை.
இந்த ஊரில் கிடையாது. இந்த ஊருக்குன்னு இருக்கிறது இந்த ஊர்னு தான்.
இந்த இந்த ஊரை சேர்ந்த பஞ்சாயத்து அந்த குழாய்பட்டி பொது கிராமத்தில் குழாய்பட்டியில் ஒரு சிவன் கோயில் இருக்குது.
ஆமாம், அங்கே குளவாய்
ம்
அது பக்கத்தில் உள்ள பழங்கரையில் ஒரு சிவன் கோயில் இருக்குது.
ஓ
ஒரு ஒரு ஊர் தனியாக தனி ஊர்.
அது
தனித்தனியாக இருக்குது. ஆனால் இந்த ஊருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சிவன் கோயில் தான்
இது இது அம்மன் கோயில், இது
இருக்குது.
நான்
அதுக்கெல்லாம் வரலாறு
பொன்னியம்மன் கோயில், மாரியம்மன் கோயில், சிவன் கோயில் இங்கே இருக்குது. எல்லாமே இருக்குது.
இங்கே இருக்குது. நம்மளுடைய நோக்கமே என்னன்னு பார்த்தீங்கன்னா பழமையான ஆலயங்கள், அதற்கு முன்பு இருந்த வரலாறு, அது எந்த மன்னரால் கட்டப்பட்டது, அதே போல் அந்த கோயில் மீண்டும் அழிவு நிலைக்கு போகாமல் பாதுகாக்கப்படணுன்ற ஒரு நோக்கத்தோடு தான் நம்ம வலையொலியை செயல்பட்டுட்டு இருக்கோம். அப்படி தான் இந்த ஊருக்கு நம்ம வந்திருக்கோம். மிக விரைவில் இந்த கோயில் நல்ல முறையில் மீண்டு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி வழிபாடு நடந்ததோ, இது ஆயிரம் ஆண்டு சொல்ல வேணா ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கோயில் எப்படி வழிபாடு நடந்ததோ அதே போல மீண்டும் இந்த இடத்துல வழிபாடு வரும். இந்த ஊர் மக்கள் வந்து இந்த கோயிலை எப்படியாவது வெளிக்கொண்டு வரணுன்றதுக்காக கண்டிப்பாக முயற்சி செஞ்சிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு ஏன் எங்கள் நூறு வயசு மேலே உள்ளவங்களுக்கு கூட இந்த வரலாறு தெரியலை
தெரியலை,
தெரியல.
தெரியல
ஆ அது ரொம்ப பழமையான கோயில் இல்லைங்கய்யா.
ஆ தெரியலை. ஆ
அதாவது ஒரு கோயிலில் கல்வெட்டுகள் தான் அந்த கோயில் யாரால கட்டப்பட்டது, எப்போது கட்டப்பட்டது, என்னென்ன நிலதானங்கள்லாம் கொடுத்துருக்காங்க, அந்த கோயிலினுடைய சிறப்புகள் என்ன, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் வடிக்கப்பட்டுள்ள கல்வெட்டுகள் தான் நமக்கு தெரியப்படுத்தும். நம்ம ஏன் கல்வெட்டுகளை போற்றி பாதுகாக்கணும்னு நம்ம சொல்கிறோன்னா இந்த ஒரு காரணத்துக்காக தான்.
இல்லை, செவராகவே இருக்குப்பா.
ஆ செவராகவே இருக்குது.
செவராகவே இருக்கு உள்ள. இதே கல் இந்த சித்துக்கள் இருக்குல்ல,
ம்
ஆ ஓ
அதில் கட்டியிருக்காங்க.
கட்டி வந்து தேர் சுற்றுதுனா சொல்கிறாங்க.
அதனால
தேர் ஃபுல்லாக தேர் சுற்றி தேர் வந்து இதுக்கு நேராக புதையுண்டு இருக்குன்னு சொல்கிறாங்க.
எதுக்குல்ல.
அவங்க அவங்க
ம் ம் ம்
இருக்கும்.
காஞ்சிபுரத்துலேருந்து வந்தவங்க இதுக்கு நேராக ஒளிப்பிழம்பு
அது இந்த குளம்லாம் இதுக்கு அப்புறம் தானே வந்திருக்கும். இந்த
ம் ம்
தெரியுது.
குளம்லாம் அப்போ இல்லை,
ஆ குளம் இல்லைங்கிறாங்க அவங்க.
ஆ
இதுக்கு நேராக தான் அந்த ஒளிப்பிழம்பு தெரியுது எங்களுக்கு,
அதுக்கப்புறம் கட்டினது.
சரி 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 சரி.
அந்த புதையுண்டு இருக்கணும் அப்படின்னு அவங்க சொன்னது.
ஓ ம்
ரெண்டு பேருமே திருவண்ணாமலையிலேருந்து வந்த டீம் அப்படி தான் சொன்னாங்க, காஞ்சிபுரத்துலேருந்து வந்த டீம் அப்படி அவங்க தான் சொன்னாங்க.
ம்
இந்த தேர் சுற்றி இருக்குது, தேர் சுற்றி வந்து தான் அப்படி இருக்குது. குடி மக்கள் இருந்து புலம்பெயர்ந்து போயிட்டாங்க எல்லாருமே.
போயிட்டாங்க. ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுக்கு பின்னாடியே இது பாழடைஞ்சிருக்கு. ம்
கோயில் இருந்த பகுதி, கோ எந்த இடத்துல கோயில் இருக்கோ அங்கே தான் வந்து குடி அமர்த்தி இருப்பாங்க, கொடிகள் இருப்பாங்க.
குடிகள் இருக்கு. ம் ம்
அது பிற்காலத்தில் எல்லாமே போனதுக்கப்புறம் மாறிடுச்சு.
இப்போ நம்ம சமீபத்தில் நம்ம குடிகள் இருந்தாங்க, இங்கே அப்போ இங்கே இங்கே இருந்தாங்க, அங்கே இருந்தாங்க, எல்லாமே புலம்பெயர்ந்து இங்கே ரோட்டுக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆ சரி சரி சரி. ஆ
வந்து முன்னோர் எங்கள் முன்னோர்கள்லாம் இங்கே இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு மணப்பாறை வையம் சடையம்பட்டின்னு ஒன்று இருக்குது மணப்பாறை.
ம் சரி சரி சரி. ஆ ஓ
எங்கள் முன்னோரெல்லாம் இங்கே தான் இருந்துச்சு. இந்த சாமி வந்து எங்களுக்கு வந்து குலசாமி.
ம்
நான் கேட்டேன், சிவனுடைய வந்து குலசாமி யாருக்கும் வராது, வேறு சாமி அதை விட்டு ஒட்டி இருக்கும், அந்த சாமிகளை கும்பிட்டுருக்கலாம் அப்படின்னு சொன்னேன். இல்லை எங்களுக்கு அதுதான் சொன்னுச்சு, நாங்கள் வந்து சாமி கும்பிட்டோம். இப்போ வர்ற அமாவாசை அமாவாசை அந்த சாமி விட்டு போகிறாங்க. அங்கே ஒரு கருப்பு கோயில் இருந்தாங்க பக்கத்தில் ஒன்று இருக்குது.
ஓ
இது ரெண்டு கோயில் வந்து சாமி விட்டு போய்கிட்டு இருக்காங்க அவங்க.
பரவாயில்ல.
ம் அவங்க நாற்பது குடும்பம் இருக்காங்களாம் இங்கே சடையம்பட்டி.
சரி சரி சரி. ஆ சரிங்க
நாங்கள் இதுக்கு அடிமைப்பட்டோங்கிறாங்க அவங்க. சரி வாங்க சாமி போடுவோம் வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க சரிங்க.
ம் இந்த வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணணும்னா நல்லா இருக்குமே அப்படிங்கிறனால தான் வெயிட்டிங்கில் இருக்கான், வேறு ஒன்றும் இல்லை.
ம்
இப்போ அவங்க வந்து தூண்டுதல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
பரவாயில்ல.
நீங்கள் ஊர்லேருந்து ஒரு ஃபவுண்டேஷனை மட்டும் எங்களுக்கு போட்டு கொடுத்துருங்க, நாங்கள் கோயிலை எழுப்பிடுறோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
ஆ சரி. ஆ பரவாயில்ல. கோயிலாகவே எழுப்பிக்கலாம்.
நாங்கள் எழுப்பிடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அது எப்படி நான் கல்வண்ணமாக கட்டினாலும் கட்டுவோம், அந்த என்ன இதில் நம்ம செய்யணுமோ நாங்கள் செஞ்சு தந்துடுறோம்.
ஆ சரி சரி.
ஆனால் ஊர்லேருந்து வந்து எங்களுக்கு ஃபவுண்டேஷன் போட்டு கொடுக்கணும், ஊர் மக்களை செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் வந்து கோயிலை எழுப்பி தந்துடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம் அந்த கோயில் விமானம் முழுக்க இடிந்து விழுந்து அந்த திருமேனி மட்டும்தான் இருக்குது. மண்ணுக்குள்ளே வைத்து வழிபாடு செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஏற்புடையது கிடையாது. அது பீடம் கட்டி மேலே எடுத்து வைத்து தான் வழிபாடு செய்யணும். இந்த கோயிலை மிக விரைவில் கட்டி கற்கோயிலாகவே கட்டி வழிபாடு செய்ய போகிறாங்க. நடக்க போகுது, நிச்சயம் நடக்கும், நல்லதே நடக்கும்.